முஃமினீன்களே, பொதுவாக மனிதர்கள் மற்றவர்களோடு சேர்ந்து வாழ்வதையே விரும்புகிறார்கள் தனிமையை விட. தனிமை என்பது ஒரு வகையிலே வெறுமை. அல்லாஹ் தஆலா சொர்க்கத்திலே கூட ஒருவர் மற்றவரை சந்திக்க முடியும். எவ்வளவு உயர்ந்த தர்ஜாவில் அவங்க இருந்தாலும், நாம சாதாரணமான தர்ஜாவில் இருந்தாலும், அல்லது நாம் உயர்ந்த தர்ஜாவில் இருந்தாலும் யாரும் யாரையும் சந்திக்க இயலும். அப்படிப்பட்ட இடம் சொர்க்கம் என்று அல்லாஹ் தஆலா அருள்முறையிலே சொல்கிறார். ஆனால் நரகத்தை பொறுத்தவரையிலே கொடுமையான வேதனையும் கடுமையான துன்பமும் இருந்தாலும் கூட தனிமையில் அந்த வேதனை அனுபவிப்பான் என்பதை நாம் பார்க்கும் பொழுது தனிமை என்பது மிகப்பெரிய ஒரு வேதனை. பிறரோடு சேர்ந்து வாழ்வதைத்தான் மனிதன் விரும்புகிறான். ஆனால் அந்த சகவாசம் என்பது ஒரு மனிதனுக்கு விளைவுகளை உண்டாகும். யாரோடு சேர்கிறீர்கள், யாரோடு சேர்கிறீர்களோ அந்த சகவாசம் இந்த மனிதனுடைய வாழ்க்கையிலே நிச்சயமாக விளைவுகளை உண்டாகும். சுறுசுறுப்பா நடக்கிற ஒரு ஆள் கூட நடந்தா நாமளும் சுறுசுறுப்பா நடப்போம். ஒரு ஆள் வேகமா போறாருன்னா நம்மளும் வேகமா ஒவ்வொரு காரியத்திலையும் இருப்போம். ஒரு அறிவாளிகளோடு பழகினால் நாமும் சிறந்த அறிவாற்றலை பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அது மாதிரி பக்திமான்களோடு பழகினால், நல்லவர்களோடு பழகினால், ஆலிம்களோடு தொடர்பில் இருந்தால் இவரும் தீனுடையவர்களாக, மார்க்க தொடர்புள்ளவர்களாக இருப்பார்கள் என்பதை நாம் நடைமுறையிலே பார்க்கிறோம். அருமையான பெருமக்களே, இமாம் சுஃபியான் சௌரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் மிகப்பெரிய அந்தஸ்து பெற்ற ஒரு இறைநேசர். அவங்க சொல்றாங்க, அபூ ஹாஷிம் சூஃபி என்ற ஒருவரோடு எனக்கு தொடர்பு மாத்திரம் இல்லாமல் இருந்திருந்தால் முகஸ்துதியினுடைய அந்த நூல் இழையை என்னால் விளங்க முடியாமல் போயிருக்கும். முகஸ்துதின்னா என்ன? முகஸ்துதி எதனால் ஏற்படுகிறது? எப்படி ஏற்படுகிறது? இது முகஸ்துதியா இல்லையா? 4 பேருக்கு தெரியுற மாதிரி ஒரு காரியத்தை செய்யறோம், முகஸ்துதியா இல்லையா? இந்த முகஸ்துதி சம்பந்தப்பட்ட நூல் இழை வித்தியாசத்தை எல்லாம் எனக்கு தெளிவாக சொல்லி தந்தவர்கள் இதற்கு அபூ ஹாஷிம் சூஃபி. அவங்க இல்லைன்னா நான் இதை விளங்கியிருக்க முடியாதுன்னு சொன்னார். இமாமுல்லாதும் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்வார்கள், இமாம் ஜாஃபர் சாதிக் ரஹ்மத்துல்லாஹுடைய அந்த தொடர்பு 2 வருஷம் எனக்கு இருந்தது. லௌல சனத்தான் இல்ல ஹலக்கன்மான், அந்த 2 வருடங்கள் இல்லை என்று சொன்னால் நான் பல வகையில் நஷ்டப்பட்டு போயிருப்பேன் சொன்னார். அதனால ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே நல்லோர்களோடு, சாலிஹீன்களோடு, உலமாக்களோடு, நன்மக்களோடு உள்ள தொடர்பு இருக்கிறதே நமக்கு இம்மை மறுமை இரண்டிலும் மேன்மையை தரும் என்பதிலே எந்த விதமான சந்தேகம் இல்லை. சையதுனா அபூ தர்தா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்கிறார்கள், வமா நஹனு லௌலா கலிமாத்துல் உலமா உலமாக்களுடைய அந்த வழிகாட்டுதலும் அந்த வார்த்தைகளும் இல்லை என்று சொன்னால் நான் நஷ்டப்பட்டு போயிருப்பேன்னு சொன்னேன், நாங்க ஒன்றுமே இல்லாமல் ஆகியிருப்போம்னு சொன்னார். அப்ப அதனால நல்லவர்களோடு தொடர்பு துன்யாவில் மாத்திரமல்ல கியாமத்திலும். ஏனென்றால் நரகவாசிகள் நரகத்தில் புலம்புவார்களாம். ஃபமாலனா மின் ஷாஃபிஈன் வலா சதீகின் ஹமீம், யாரும் பரிந்துரை செய்யக்கூடியவர்கள் எங்களுக்கு இல்லையே, நெருக்கமான நல்ல நண்பர்களும் எங்களுக்கு இல்லையே என்று அந்த நேரத்தில் பதறுவார். அதுல இமாம் ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி விளக்கம் எழுதுறாங்க, சொர்க்கத்திலே ஒரு நல்ல நண்பன் உள்ள போயிட்டான், ஆனால் அல்லாஹ் அவனிடத்தில் கேட்பான், உனக்கு எல்லாம் கிடைத்து விட்டது, எவ்வளவு இன்பம், எவ்வளவு இன்பம், பாக்கியமான இந்த இன்பம் நான் பெற்று விட்டேன், வேற ஒண்ணும் குறைதான் இல்லையே, குறை ஒண்ணும் இல்லை, ஆனா எனக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு நண்பன் துன்யால இருந்தான், அவனை காணல இருந்து அவன் நரகத்தில் இருக்கிறான்னு என்னமோ தெரியல, அதுதான் என் மனதில் வேதனையை தருகிறது என்று சொல்லும் பொழுது அவனுடைய பரிந்துரையினால் நரகத்தில் ஆக்கப்பட்டு விட்டு அவனை அல்லாஹு தாலா சொர்க்கத்திற்கு கொண்டு வந்து சேர்ப்பான் என்று. அதனாலதான் இந்த ஆயத்துல நரகவாசிகள் புலம்புவார்கள், காபிரீன்கள், எங்களுக்கு பரிந்துரைப்பவர்களோ நெருக்கமான நண்பர்களோ இல்லையே என்று புலம்புவார்கள் என்று வருகிறது. அதனால நல்ல தொடர்பும், குறிப்பாக உலமாக்களுடைய தொடர்பும், சாலிஹீன்களுடைய தொடர்பும், பக்திமான்களுடைய தொடர்பும் நம்மை பக்திமான்களாக ஆக்கும் என்பதில் சந்தேகமே. ஆனா குழப்பம் செய்யக்கூடிய ஆலிமுன்னு பேர் வச்சுட்டு குழப்பத்திலோ தவறான ஒரு நிலையிலோ அப்படிப்பட்டவங்களா இருந்தாங்கன்னா அதுல கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கு, அது விஷயத்துல கவனமா இருக்கு. விளம்பரத்திற்காக, துன்யாவுடைய நோக்கத்திற்காக, அற்பமான ஒரு காரியங்களுக்காக வேண்டியெல்லாம் மார்க்கத்தினுடைய பணிகளை செய்யக்கூடிய காரியங்களை செய்யக்கூடியவர்களிலிருந்து கொஞ்சம் எச்சரிக்கையாகவும் இருக்கும். ஏன்னா வந்து ஒரு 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 பெரிய ஒரு ஆள் இருந்தார், ஆலிம் என்று அறியப்பட்ட ஒரு ஆள், அவர் ஆலிம் ஷெய்க் என்று அறியப்பட்டிருந்தார். அவருடைய சீடர் வந்து ஒரு நாள் சொன்னாரா, நான் வந்து இன்னைக்கு ஒரு கனவு கண்டேன், உங்க கையில தேன் இருந்துச்சு, என் கையில நஜீஸ் இருந்துச்சு அப்படின்னு சொன்னார். அப்ப அவர் சொன்னாராம், சரிதானே, நான் பக்திமான், நான் கல்வி அறிவுள்ளவன், அதனால என் கையில தேன் இருக்குது, உன் கையில உனக்கு வெறும் துன்யா மட்டும்தான் இருக்குது, பணம் மட்டும்தான் குறிக்கோளா அலையிற, அதனால உன் கையில நஜீஸ் இருக்குது அப்படின்னு சொன்னார். கனவு முடியலன்னு நான் வந்தால் சொன்னாராம், கனவு முடியல, நான் உங்க கையில உள்ள தேனை நக்கிக்கிட்டு இருக்கேன், நீங்க எது சாப்பிட்டுட்டு இருக்கிறீங்கன்னு சொன்னார். அதனால தொடர்புள்ளவர்களும் கூட நன்மக்களாக இருக்க வேண்டும், பக்திமான்களாக இருக்க வேண்டும். வெறும் விளம்பரத்திற்காக துன்யாவுடைய நோக்கத்திற்காக வாழ்பவர்களாக இருந்தால், அப்படிப்பட்டவர்கள் ஆலிம்களாக இருந்தாலும் அவங்க விஷயத்துல நாம் எச்சரிக்கையா இருக்க வேண்டும் என்று பார்க்கிறோம். அஸ்ஹாபுல் கஹ்ஃப் நாய், குர்ஆனிலே அல்லாஹ் சொல்கிறான், அஸ்ஹாபுல் கஹ்ஃபினுடைய நாய் 309 வருஷம் அவர்களோடு சேர்ந்து உறங்கியது, சகவாசத்தில் இருந்தது. சொர்க்கத்திற்கு செல்லக்கூடிய 10 பிராணிகள் அதுவும் ஒன்று.
நாய் என்னங்க ஈமான் வந்துச்சா? ஈமான் கொள்ளல, ஒரு அமலும் செய்யல, அதனுடைய நம்ம துன்யால நஜீஸ்ன்னு சொல்றோம், பட்டா 7 தடவை கழுகணும்னு சொல்றோம், அப்படிப்பட்டதுதான். ஆனால் சகவாசம், தொடர்பு, நன்மக்களோடு இருந்த அந்த தொடர்பு என்பது மனிதர்களை மாற்றிவிடும் என்பதில் எந்த விதமான சந்தேகம். அல்லாமா இப்னுல் கய்யிம் ஜௌசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்கிறார்கள், சாலிஹீன்கள் உலமாக்களுடைய தொடர்பு என்பது வீணான பல்விதமான சந்தேகங்களிலிருந்து, ஷக்கிலிருந்து உங்களுக்கு யகீனை தரும், முகஸ்துதியிலிருந்து உங்களுக்கு இஹ்லாஸை தரும், உங்களிடத்துல மாற்றங்களை உண்டாக்கும், முகஸ்துதியிலிருந்து உங்களுக்கு இஹ்லாஸை தரும், கவனமில்லாமல் இருக்கக்கூடிய நிலைகளில் இருந்து உங்களுக்கு அல்லாஹுடைய திக்ரையும் கவனத்தையும் உண்டாக்கி தரும், பெருமையிலிருந்து உங்களுக்கு பணிவை உண்டாக்கி தரும் என்றெல்லாம் இந்த சகவாசத்தினுடைய நல்லவர்கள் ஆலிம்களுடைய தொடர்பை அது நமக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி தரும் என்று அல்லாமா இப்னுல் கய்யிம் ஜௌசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்வார். நாமும் யா அல்லாஹ் சாலிஹீன்களோடு எங்களுக்கு தொடர்பை தா என்று கேட்க வேண்டும். இது துன்யாவிலும் பயன்படும், மறுமையிலும் பயன்படும். சொர்க்கத்துல எல்லாரும் நுழைஞ்ச பிறகு அல்லாஹு தாலா சொர்க்கவாசிகள்கிட்ட கேட்பானா, எல்லாரும் உங்களுக்கு திருப்தி தானா? எல்லாம் திருப்தி தான், ஒண்ணுமே குறை, ஒண்ணுமே குறை இல்ல, எல்லாம் திருப்தி ஆயிடுச்சு. உங்க உலமாக்கள்கிட்ட போய் கேட்டு வாங்கன்னு சொல்லுவாங்க. உங்க உலமாக்கள்கிட்ட கேளுங்க, ரப்பு கேட்கறான், நாங்க இப்படி பதில் சொன்னோம், எல்லாம் முடிஞ்சான்னு கேளுங்கன்னு சொல்லுவாங்க. அப்ப அவங்க உலமாக்களை தேடி போய் கேட்பாங்க, அவங்க சொல்லுவாங்க, அல்லாஹ்வுடைய லிகா வேணும்னு கேளுங்க. அது சொர்க்கத்தினுடைய இன்பங்களை விட பெரியது ரப்பினுடைய லிகா என்பது, அதனால அதை கேளுங்கன்னு சொல்லுவாங்க. அதுக்கு பிறகு வந்து லிகாவை கேட்பார்கள் என்று வந்திருக்கிறார். அருமையான பெருமக்களை, அல்லாஹ் தாலா சாலிஹீன்கள், பக்திமான்கள், பரிசுத்தமான தன்மை உடையவர்கள், சிறந்த ஆலிம்கள், அப்படிப்பட்ட நல்லோர்களோடு அல்லாஹ் நம்முடைய தொடர்பை ஆக்கி வைத்தருள்வானாக. தீயவர்களான நம்மை பாவங்களில் அழைத்து செல்லக்கூடிய, தவறான நிலையில் ஆக்கக்கூடிய, நம்மை துன்யா ஆகிரத்தில் நஷ்டத்தில் ஆக்கிவிடக்கூடியவருடைய தொடர்பிலிருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாத்தருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.